பிரியதர்ஷினி மதுரையில இருக்க லா காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் BLLB படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எப்பவும் போல காலேஜ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது ட்ரெயின்ல இருந்து கீழே விழுந்துடுறாங்க. ஸோ மண்டையில பலத்த அடிபட்டதுனால அவங்கள மதுரையில இருக்க வேலம்மாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க. அவங்களோட friends and family fund collect பண்ணி முடிஞ்ச அளவுக்கு அவங்கள அட்மிட் பண்ணிட்டாங்க. பட் அந்த பொண்ணு இறந்து 3 டேஸ் ஆகியும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கொடுக்கவே இல்லை. So friends and family pressure கொடுத்ததுனால 25th September morning 6 o'clock அந்த பொண்ணு இறந்துட்டதா ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. பட் அந்த பொண்ணு இறந்து 3 நாள் ஆகியும் அந்த பொண்ணுக்கான ட்ரீட்மெண்டோட செலவு எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் இருந்திருக்காங்க. சோ ஒரு டாக்டர்ஸே ஒரு உயிரோட வேல்யூ தெரியாம ஜஸ்ட் காசு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இவ்ளோ அலட்சியமா இருக்கிறாங்க. என்னதான் டாக்டர்ஸ் உயிரை காப்பாத்தணும்னு நினைச்சாலும் அதுக்கான மேனேஜ்மெண்ட் இங்க எதுவுமே ப்ராப்பரா இல்ல. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல தான் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லைன்னு நம்ம நினைச்சோம்னா, இன்னொரு சைடு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல இறந்து 3 நாள் ஆகியும் ட்ரீட்மெண்ட்னு சொல்லி காசு வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி என்னோட ரிலேட்டிவா அங்க கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போகும்போது தப்பா நீர் கட்டிக்கான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பேஷண்ட் என்டர் ஆனாலே அது பணமா தான் பாக்குறாங்க. சோ முடிஞ்ச அளவுக்கு வேலம்மாள் மாதிரி இருக்க ஹாஸ்பிட்டல் கிட்ட போகிறத அவாய்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் உயிரோட விளையாட போறாங்கன்னு தெரியல. சோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. And thank you.